நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. லூக்கா 9:18-27 முடிய. இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரை பற்றியும் மானிட மகன் தமக்கும் தந்தைக்கும் தூய வானத்துதருக்கும் உரிய மாட்சியோடு வரும்போது வெட்கப்படுவார். இங்கு நிற்பவர்களுள் சிலர் இறையாட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். சிந்தனை. இயேசுவை பின் செல்ல விரும்புகிறவர்கள் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ வேண்டும் என்பதை இயேசு இங்கு கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆம், இயேசுவை பின் செல்ல விரும்புகிற வாழ்வு எளிதான வாழ்வு. அது ஒரு சவாலான வாழ்வு.
வாழ்வதற்கு கடினமான வாழ்வு, ஆனாலும் நிறைவான வாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு. மற்றும் இயேசு தன்னலம் துறக்க வேண்டும் என்று சொல்கிறார். தன்னலம் என்பது சுயத்தை குறிக்கிறது. நாம் அனைவருமே நமது நலனை நாடுகிறோம். எல்லாவற்றையும் நமது நலனை கருத்தில் கொண்டு பார்க்கிறோம். நான் எனது என்கிற அந்த சுயத்தை விடுவதற்கு இயேசு அழைப்பு விடுக்கிறார். நம்மிலிருந்து வெளியேறி அடுத்தவர் நலன் காக்கிறவர்களாக வாழ இயேசு நம்மை பணிகிறார். ஆனால் அது எளிதானதல்ல, இயலாததும் அல்ல. இயேசுவோடு நாம் இணைந்து இருந்தால் அனைத்தும் சாத்தியமே. இந்த உலகத்தில் நான் என்கிற வார்த்தை மட்டும் இல்லாதிருந்தால் நிச்சயம் அது இந்த உலகம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் வாழ வழிவகுத்திருக்கும். இன்றைக்கு இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு காரணம் இத்தகைய தன்னலம்தான். அந்த தன்னலத்தை நம்மிலிருந்து வேறறுப்போம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.